கோவையில் விலை உயர்ந்த போதைப் பொருள் விற்பனைக்கு வைத்திருந்தவர்கள் அதிரடி கைது. கோவை மாநகரில் போதைப் பொருட்கள் புழக்கத்தை தடுப்பதற்கு பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதன்படி ஆர்எஸ்புரம் காவல் நிலையத்திற்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் போதைப் பொருள் தடுப்பு போலீசார் கோவை மாநகர காவல் ஆணையாளர் சரவணசுந்தர் உத்தரவின் பேரில் பூ மார்க்கெட் பகுதியில் சோதனை மேற்கொண்டனர். சோதனையில் 7 பேர் கொண்ட கும்பலை பிடித்து விசாரணை நடத்தப்பட்டது. விசாரணையில் உயரக போதைப்பொருள் விற்பனை செய்து வந்தது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அவர்கள் கோவையில் பல்வேறு இடங்களில் வசித்து வரும் மணிகண்டன், விநாயகம், கிருஷ்ணகாந்த், கோவை பொருளாதார குற்றப்பிரிவு சிறப்பு உதவி ஆய்வாளரின் மகன் மகாவிஷ்ணு, ஆதர்ஷ் டால்ஸ்டாய், ரித்தேஷ் லம்பா, கிரிஷ் ரோகன் ரெட் ஷெட்டி என்பதும் மும்பை உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து போதைப் பொருட்களை வாங்கி விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. பின்னர் 7 பேரை கைது செய்த காவல்துறையினர் அவர்களிடம் இருந்து கொக்கைன், கஞ்சா, MDMA என்று அழைக்கப்படும் உயர் ரக போதைப் பொருள், 25 லட்சம் ரூபாய் பணம் மற்றும் பணம் எண்ணும் இயந்திரம், 12 செல்போன்கள், 3 கார்கள் ஆகியவற்றை பறிமுதல் செய்து நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தினர். மேலும் இதன் மதிப்பு சுமார் 80 லட்சத்திற்கும் மேல் இருக்கும் என கூறப்படுகிறது. இதுகுறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த கோவை மாநகர காவல் ஆணையாளர் சரவணசுந்தர் கூறியதாவது: ரகசிய தகவல்களின்படி விசாரணை நடைபெற்றதாகவும் அதில் 7 குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். அவர்களிடமிருந்து கொக்கைன் 92.43 கிராம், MDMA 12.47 gram, கஞ்சா 2.636 கிராம், 25 லட்சம் ரூபாய் ரொக்க பணம் எண்ணும் இயந்திரம், 12 செல்போன்கள், 3 கார்கள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் அவர்கள் பல்வேறு இடங்களில் இடம், வீடு போன்ற அசையா சொத்துக்கள் வாங்கி இருப்பதாகவும் அதுவும் குற்றத்தில் சேர்க்கப்பட்டு பறிமுதல் செய்யப்படும் என தெரிவித்தார். இவர்கள் மும்பையிலிருந்து ஆர்டர் செய்து வாங்குவதாகவும் ஆன்லைன் மூலம் பண பரிவர்த்தனைகள் நடைபெற்றுள்ளதாகவும் சுமார் 1.5 வருடங்கள் இதனை செய்து வந்துள்ளதாகவும் தெரிவித்தார். இவர்கள் போதைப் பொருட்களை குரியர் போன்றவற்றின் மூலம் அனுப்பியுள்ளதாகவும் இவர்களில் சிலர் டாக்ஸி ஓட்டுநர்களாகவும் கிரிக்கெட்டர்களாகவும் IT நிறுவனத்தில் பணிபுரிந்து வருவதாகவும் தெரிவித்தார்.
கோவை மாநகர காவல் எல்லையில் போதைப்பொருள் நடமாட்டத்தை தனிப்படையினர் கண்காணித்து வந்தபோது சில நம்பத்தகுந்த தகவல்கள் வந்தன. அதன் அடிப்படையில் சில நபர்களை விசாரிக்கும் பொழுது அவர்கள் ஹை எண்ட் சப்ஸ்டன்சஸ் யூஸ் பண்ணுவதாக நமக்கு தெரிய வருகிறது. அவ்வாறு யூஸ் செய்த ஏழு குற்றவாளிகளை இன்று அரெஸ்ட் செய்து அவர்களிடம் cocaine 92 gram, MDMA ecstasy 24 gram, MDMA powder 12 gram, green ganja 1.62 gram, dry ganja 1 gram, 1 kilo, kush 1.68 kilo, cash 25 lakhs, money counting machine, digital weighing machine, then premium beers, then wine, மூணு கார்கள், 12 செல்போன்கள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டது. அனைத்து குற்றவாளிகளும் இன்று நீதிமன்ற காவலுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். மேலும் ஃபினான்ஷியல் இன்வெஸ்டிகேஷன் செய்யும் பொழுது இவர்கள் இந்த போதைப் பொருள்களை விற்ற வகையில் பல்வேறு இடங்களில் அசையா சொத்துக்கள் வாங்கி குவித்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. ஸோ அவையும் குற்ற ப்ராப்பர்ட்டியாக சேர்க்கப்பட்டு அவைகளும் பறிமுதல் செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.